ஏன் ஆன்மீக குரு? ஆன்மீக வாழ்வினுள் நுழைவதற்கு பரம புருஷரின் கருணை, ஆன்மீக குருவின் கருணை ஆகிய இரண்டு விஷயங்கள் அவசியம் என்று ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு வலியுறுத்தியுள்ளார். பிரம்மாண்ட பிரமிதே கோன பாக்கியவான் ஜீவ. குரு கிருஷ்ண பிரசாதே பாய் பக்தி லதா பீஜ. உயிர்வாழிகள் ஓர் உடலிலிருந்து மற்றோர் உடலை மாற்றி, ஓர் இடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு மாறி, ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்கு மாற்றி பிரபஞ்சந்தோறும் திரிந்து கொண்டுள்ளனர். ஆத்மா எவ்வாறு ஓர் உடலிலிருந்து மற்றோர் உடலுக்கு மாறுகிறது என்னும் அறிவு நவீன கால கல்வியாளர்களுக்கு தெரியாத ஒன்றாகும். இதனை நாங்கள் பிற கிரகங்களுக்கு எளிதான பயணம் என்னும் நூலில் விளக்கியுள்ளோம். உங்களை இந்த கிரகத்திலிருந்து எண்ணற்ற ஆன்மீக கிரகங்களை கொண்ட வைகுண்ட லோகத்திற்கு குருவினால் மாற்ற முடியும். ஆன்மீக வானின் மிக உயர்ந்த லோகம் கிருஷ்ணருடைய லோகம், அது கோலோக விருந்தாவனம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவர் எவ்வாறு கோலோக விருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ண லோகத்திற்கு நேரடியாக மாற்றம் பெறுவது என்னும் தகவலை வழங்குவதற்கு இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் முயற்சி செய்கிறது. இதுவே எங்களது குறிக்கோள். இந்த ஜடவுலகத்திற்கும் ஆன்மீக உலகத்திற்கும் என்ன வேற்றுமை? ஆத்மா என்னும் முறையில் நீங்கள் நித்தியமானவர்கள் என்றபோதிலும், இந்த ஜடவுலகில் நீங்கள் உங்களுடைய உடலை மாற்றியே ஆக வேண்டும். அஜோ நித்ய சாஸ்வதோ யம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. உங்களுடைய ஜடவுடல் அழியும்போது நீங்கள் அழிவதில்லை, ஆனால் மற்றோர் உடலுக்கு நீங்கள் மாறியாக வேண்டும். அந்த உடலானது எண்பத்து நான்கு இலட்சம் வகையான உயிரினங்களில் எதுவாகவும் இருக்கலாம். ஒன்பது இலட்சம் வகையான நீர்வாழ்வன உள்ளன, இருபது இலட்சம் வகையான தாவரங்கள் உள்ளன, பதினோரு இலட்சம் வகையான பூச்சிகள் உள்ளன, பத்து இலட்சம் வகையான பறவைகள் உள்ளன, முப்பது இலட்சம் வகையான மிருகங்கள் உள்ளன. இவற்றை கடந்து நீங்கள் மனித பிறவியை அடைகிறீர்கள். தற்போது இந்த உடல் மாற்றம் என்னும் சுழற்சியை தொடர்வதா அல்லது மிக உயர்ந்த லோகமான ஆன்மீக வானத்திற்கு இடம்பெயர்வதா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அஃது உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வாய்ப்பாகும். உங்களுக்கு இந்த மனித பிறவி கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை தீர்மானிக்க முடியும். இது பகவத்கீதையில் ஒன்பது இருபத்தைந்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யாந்தி தேவ விரதா தேவான் பித்ரூன் யாந்தி பித்ரு விரதா. பூதானி யாந்தி பூதேஜ்யாயாந்தி மத் யாஜினோ அபி மாம். உயர்ந்த லோகங்களுக்கு ஏற்றம் பெற விரும்புபவர்கள், அதாவது தேவலோகத்திற்கு ஸ்வர்க்கத்திற்கு ஏற்றம் பெற்று அங்கே உயர்ந்த வாழ்க்கை தரத்தையும் நீண்ட ஆயுளையும் அடைய விரும்புபவர்கள் தேவர்களை வழிபடலாம். அல்லது நீங்கள் உங்களை பூதங்கள் வாழக்கூடிய லோகத்திற்கோ, பித்ருக்கள் வாழக்கூடிய லோகத்திற்கோ, கிருஷ்ணர் வாழக்கூடிய லோகத்திற்கோ மாற்றிக்கொள்ள விரும்பினால் அதுவும் சாத்தியம். இவையனைத்தும் உங்களுடைய செயல்களை அடிப்படையாக கொண்டதே. ஆனால் இந்த ஜடவுலகினுள் இருக்கும் வரை ஓர் உடலிலிருந்து மற்றோர் உடலுக்கும் ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்கும் நீங்கள் சுற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த சுழற்சி சம்சார என்று அழைக்கப்படுகிறது. இந்த சுழற்சியை நிறுத்துவதற்கு குரு அவசியம்.